ராஜி வந்து கதிர் வந்து அவங்களோட நகையெல்லாம் திருடலங்கிறத ப்ரூவ் பண்ணிட்டாங்க. இதுக்கு மேலேயாவது அந்த முத்துவேலு சக்திவேலும் கொஞ்சமாவது திருந்தி இந்த பாண்டியன் குடும்பத்துக்கு எந்த ஒரு தொல்லையும் கொடுக்காம இருந்தா நல்லா இருக்கும்னு நீங்களும் நினைச்சீங்கன்னா மறக்காம இந்த வீடியோக்கு லைக் பண்ணி உங்க ஆதரவை தருவீங்க. பாண்டியன் ஸ்டோர்ஸ் அப்கமிங் ப்ரோமோல என்ன நடக்க போகுதுங்கிற ப்ரெடிக்ஷனை இந்த வீடியோல பார்க்கலாம். ராஜி ஏற்கனவே வந்துட்டு இடையில வந்து கண்ணனை பாத்துறாங்க. எப்படியாவது கண்ணனை பிடிச்சி கண்ணன் இருந்து அந்த நகை பணத்தெல்லாம் மீட் எடுத்துடலாம். அந்த நகை பணத்தினால தானே நம்ம வீட்டுல எல்லாம் சண்டை வந்துகிட்டு இருக்கு. அதனால கண்ணன் இருந்து அந்த நகை பணத்தை மட்டும் வாங்கிட்டோம்னா எல்லா பிரச்சனையுமே முடிவுக்கு வந்துரும். அதுக்கப்புறம் நம்ம அப்பாவும் சித்தப்பாவும் வந்துட்டு இந்த பாண்டியன் வீட்டை தொல்லை பண்ண மாட்டாங்கன்னு நினைச்சிட்டு ராஜி வந்து எவ்வளவோ தூரம் கண்ணனை பிடிக்கிறதுக்காக போராடி பார்த்தாங்க. ஆனா கடைசி நேரத்துல கண்ணன் வந்து ராஜி கிட்ட இருந்து தப்பிச்சு போயிட்டாரு. அன்னைக்கே வந்துட்டு ராஜியை கூப்பிட்டு போய் கதிர் வந்துட்டு போலீஸ் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டு வந்துட்டாரு. கண்ணன் சிக்கினதால போலீஸ்காரங்க வந்துட்டு ராஜி கிட்ட அந்த விஷயத்த சொல்றதுக்காக வீட்டுக்கு வந்திருக்காங்க. நகை காணாம போயிருச்சுன்னு சொல்லி கம்ப்ளைண்ட் கொடுத்தது நீங்க தானேன்னு சொல்லி கேட்கவும் என்ன நகை காணாம போச்சு அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியன் வீட்டால எல்லாருமே யோசிச்சுட்டு இருக்காங்க. அப்பதான் ராஜி வந்து எல்லா உண்மையுமே சொல்றாங்க. என்னோட கல்யாண நகை பணம் எல்லாத்தையுமே திருடிட்டு போனது இத்தனை நாளா கதிர் தான் நீங்க நினைச்சுக்கிட்டு இருந்தீங்க. ஆனா கதிருக்கு இதுக்கு எந்த சம்பந்தமே கிடையாது. என்னோட நகை பணம் எல்லாத்தையுமே எடுத்துட்டு போனது கண்ணன் தான். கண்ணன் தான் எல்லா பிரச்சனைக்குமே காரணம். இடையில ஒரு வாட்டி நான் கண்ணனை பார்த்தேன். கண்ணனை எப்படியாவது பிடிச்சு போலீஸ் கிட்ட சரண்டர் பண்ணி நகை பணத்தெல்லாம் திரும்ப வாங்கிடலாம், இந்த பிரச்சனைக்கெல்லாம் ஒரு முடிவு கட்டிடலாம்னு சொல்லி நான் எவ்வளவு தூரம் போராடி பார்த்தேன். ஆனா கடைசி நேரத்துல கண்ணன் என்கிட்ட இருந்து தப்பிச்சிட்டான். அதனாலதான் நானும் கதிரும் போய் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டு வந்தோம். இப்ப கண்ணன் மாட்டிக்கிட்டாச்சு, எங்க நகையெல்லாம் திரும்ப கிடைக்க போகுதுன்னு சொல்லிட்டு ராஜி இந்த விஷயத்தெல்லாம் சொன்னதுக்கு அப்புறம் தான் கதிர் மேல எந்த தப்புமே கிடையாது. இத்தனை நாளா அந்த முத்துவேலு சக்திவேலும் நம்ம பையனை வந்து திருடன் திருடன் சொல்லி எவ்வளவு தூரம் அசிங்கப்படுத்திருப்பாங்க, அவங்களை சும்மா விடக்கூடாதுன்னு சொல்லிட்டு பாண்டியன் ரொம்பவே கோவமா போய் முத்துவேல் வீட்டுக்கு வெளியே நின்று கத்திக்கிட்டு இருக்காரு. பாண்டியனே வாயை திறந்து சொன்னதுக்கு அப்புறம் தான் முத்துவேல் சக்திவேலுக்குமே தெரியுது கதிர் மேல எந்த தப்புமே கிடையாது, எல்லா பிரச்சனைக்கும் காரணம் அந்த கண்ணன் தான். இப்ப இந்த விஷயத்திலுமே இவங்க நல்லவங்கிறத ப்ரூவ் பண்ணி காமிச்சிட்டாங்க. இப்படியே போய்கிட்டே இருந்துச்சுன்னா அண்ணனோட மனசு மாறிடுமே, என்ன பண்றதுன்னு தெரியாம சக்திவேலும் குமாரும் சேர்ந்து ஒரு பக்கம் முழிச்சுக்கு நிக்கிறாங்க. சொன்ன மாதிரியே ராஜி வந்து போலீஸ்காரங்கள்ட்ட இருந்து அந்த நகை பணத்தெல்லாம் வாங்கிட்டு வந்து முத்துவேல் கிட்ட கொடுத்துறாங்க. இது சக்திவேலுக்கு ரொம்பவே அவமானமா போயிருது. இதனால சக்திவேல் வந்து குமார கூப்பிட்டு அந்த கண்ணன் யாருங்கிறத விசாரி, அவனை ஃபர்ஸ்ட் பிடி அப்படின்னு சொல்லி சொல்லிடுறாரு. குமார் வந்துட்டு ஒரு வழியா கண்ணனை பிடிச்சு கொண்டு வந்து வீட்டுக்கு கூப்பிட்டு வந்துடுறாரு. அதுக்கப்புறம் தான் கண்ணன் மூலியமா எல்லா விஷயமே தெரிய வருது. நான் தெரியாம எல்லா தப்பையுமே பண்ணிட்டேன், உங்க பொண்ணை கல்யாணம் பண்ண ஆசையில நான் பழகல, நகை பணத்துக்கு ஆசைப்பட்டு தான் வந்துட்டு நான் ராஜியை கல்யாணம் பண்ணலாம்னு நினைச்சேன். ராஜி சொல்றதெல்லாம் உண்மைதான், கதிர் மேல எந்த தப்புமே இல்லைன்னு சொல்லிட்டு ராஜி வந்து ஃபர்ஸ்ட் ஏமாந்தது கண்ணன் கிட்ட தான் அப்படிங்கிற உண்மையை கண்ணன் வந்து அவரே அறியாம சொல்லிடுறாரு. இந்த விஷயம் எல்லாம் சொன்னதுக்கு அப்புறம் தான் வந்து முத்துவேலுக்குமே புரியுது. அப்ப கதிர் ஒண்ணு விருப்பப்பட்டு நம்ம பொண்ணை கல்யாணம் பண்ணிட்டு போல, நம்ம பொண்ணுக்காக கதிர் வந்து அவனோட வாழ்க்கையவே தியாகம் பண்ணிருக்கான் அப்படிங்கிறது முத்துவேலுக்கு புரிஞ்சிருது. இத்தனை நாள் அதை புரிஞ்சுக்காம அந்த பாண்டியன் குடும்பத்துக்கு இவ்வளவு கஷ்டத்தை கொடுத்துட்டோமே அப்படின்னு சொல்லி முத்துவேல் யோசிச்சுக்கிட்டு இருக்காரு. ஏதாவது ஒரு விதத்துல பாண்டியன் குடும்பத்துக்கு கஷ்டத்தை கொடுக்கலாம்னு பார்த்தா கடைசியில அவங்க குடும்பத்துக்கு தொடர்ச்சியா நல்ல பேர் கிடைச்சிக்கிட்டே இருக்கு. இதை இப்படியே விட்டுறக்கூடாது, அப்புறம் அண்ணன் வந்து டோட்டலா அந்த குடும்பத்தை சைடு மாறிடுவாரு. இதுக்கு மேல நம்மளால நம்ம அண்ணனை கண்ட்ரோல் பண்ண முடியாது. கண்டிப்பா வந்து அண்ணன் பாண்டியன் குடும்பத்தோட தான் சேர போறாரு. அண்ணனை சேர விடாம தடுக்கணும்னா ஒரே வழிதான் இருக்கு. எவ்வளவு சீக்கிரம் முடியுமோ அவ்வளவு சீக்கிரம் நீ வந்து பாண்டியனோட பொண்ணு அரசியை கல்யாணம் பண்ணணும், அது ஒண்ணுதான் இந்த பிரச்சனைக்கு தீர்வா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சக்திவேல் வந்து குமாருக்கு ஐடியா கொடுத்துட்டு இருக்காரு. ராஜி வந்து அவங்க நகைப்பண பிரச்சனைக்கு ஒரு முடிவு கட்ட மாதிரி கூடிய சீக்கிரமே இந்த குமார் அரசி பிரச்சனையிலையும் தலையிட்டு எப்படியாவது அந்த அரசியோட வாழ்க்கையை காப்பாத்தி இந்த குமார் சக்திவேலோட திட்டத்துக்கு ஒரு முடிவு கட்டிட்டா நல்லா இருக்கும்னு நீங்களும் நினைச்சீங்கன்னா மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணி உங்க ஆதரவு தருவீங்க.